நாங்கள் பாலக்காட்டிலேருந்து வண்ணாமடை ஏரியாலேருந்து வர்றோம். இங்கே வரும்போது எங்கள் வீட்டுக்காரர் ஃபுல்லாக குடியாக இருந்தாருங்க. இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போனதுலேருந்து இப்போ பிரச்சனை இல்லை, அவர் நார்மலாக இருக்கிறாரு. இப்போ தொழில் ஓரளவுக்கு போகுதுங்க. இங்கே மறுபடியும் இங்கே வந்துட்டு போகிறோம். தொழில் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு போகிறோம். பரவாயில்ல, இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் எங்களுக்கு நல்லது நடந்திருக்குதுங்க. நாங்கள் கேரளா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றோம். 34 பைரவர் அவதாரம் இன்னைக்கு இந்த கோயில் ஒரே கோயில் இருக்குங்க. நல்லா விசேஷமாக இருக்குங்க. வந்துட்டு போனதுலேருந்து கொஞ்சம் மனசு நிம்மதி.
என் பேர் அஜிதா. நான் பாலக்காட்டிலேருந்து வரேன். இங்கே ஆக்சுவலாக 2 டைம்ஸ் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போனால் நிறைய கஷ்டங்களோடு இங்கே வந்தோம் ஃபஸ்ட் டைமு. இங்கே வந்து அந்த கஷ்டங்கள்லாம் இப்போ சாமி கும்பிட்டு போனதுக்கப்புறம் கஷ்டங்கள்லாம் போயிருச்சு. அதனால சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் வந்துட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கோம்.
நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் நாள் முழுவதும் அன்னதானம் நடைபெறுகிறது. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற அன்னதானம் செய்து பைரவர் அருள் பெறுக.